பரபரப்பாக ஒரு 10 நாள் பேசினீர்களே, பிறகு இப்பொழுது என்ன நிலைமை உங்களிடத்தில் இருக்கிறது? ஏன் அந்த பரபரப்பை அடக்கினீர்கள்? எங்கே போனீர்கள்? இப்பொழுது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அவங்கள அம்புக்குறி போட்டு படமெல்லாம் போட்டு காட்டினீங்களா?
ஆமாம், CCTV காட்சி இல்லைப்பா, CCTV வந்து பொய்ன்றீங்களா?
மிகப்பெரிய ஒரு திரைப்படமெல்லாம் போட்டீங்களா?
அப்படி
ஆமா, தலைக்கவசம் போட்டவனுடைய உருவத்தை நீங்க வந்து திருவேங்கடம் கொல்லப்பட்ட 6 மணி நேரத்தில் நீங்க வெளியிடுறீங்கன்னா என்னத்துக்காக வெளியிட்டீங்க? இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போல ஜி சிங் ராஜா கேரளாவில் போய் நாங்கள் கைது செய்ய போனோம், கார்ல ஏறி தப்பிச்சிட்டாருன்னு சொன்னீங்க. இப்ப பிடிச்சிங்களா இல்லையா? ஏன் எத்தனை நாள் சுணக்கம்? என்ன காரணம்? ஜி சிங் ராஜாவை நீங்க ஏன் விரட்டினீங்க? ஜி சிங் ராஜா இருக்கிறாரா இல்லையா? ஹரிஹரனிடமிருந்து என்னென்ன விசாரணையை நீங்கள் மேற்கொண்டீர்கள்? நீங்க படத்தை ஓட்டி எல்லாம் காட்டினீங்கல்ல, ஹரிஹரன் விசாரணை நடத்தினதை என்னென்னு வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க பாப்போம். ஏன் அதை கொண்டு வரமா இருக்கிறீங்க? ஹரிஹரன் பின்னணியில் இயக்கியது யார்?
முதல் கட்டமாக சரணடைந்ததாக தான் சொன்னாங்க.
8 பேர் சரணடைந்தார்கள். புன்னை பாலு, அருள் உள்ளிட்ட 8 பேர் அதிலே சரணடைந்தார்கள். அப்பொழுது முதன் முதலாக பேசப்பட்டது என்ன? அக்யூஸ்ட் 1 யார் குற்றவாளி? ஏன் சிபிசிஐடி இன்னைக்கு வர அறிவிக்காம இருக்கு? A2 குற்றவாளி நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க, யாரா? எப்படி வேங்கைவயல் வழக்க மூடி மறைச்சாங்களோ, எப்படி வந்து கனியாமூர் பள்ளி கலவரத்தை வந்து மூடி மறைச்சாங்களோ, தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தை எப்படி மூடி மறைச்சாங்களோ, அதே போல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தையும் மூடி மறைப்பதற்கான எல்லா வேலைகளையும் புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் சுட்டுக் கொன்ற துரைசாமி என்கிற துறையை அவசர அவசரமாக அண்ணன் சித்த 8வது நாளை ஏன் படுகொலை செய்தீர்கள்? இப்ப என்னன்னா அண்ணனுடைய வழக்கை ஊத்தி மூடுகிற வேலையை தொடங்கி விட்டார்கள். ஊத்தி மூடியாச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நாங்கள் விசாரணை. இப்ப என்ன, சீசிங் ராஜாவை காணும், சம்பவம் செந்திலையும் காணும். தென் மாவட்டத்துக்கு போனோன்னு நின்று போச்சு. ஏன்? என்ன காரணம்? யார் பின்னணியிலிருந்து இயக்குது? அக்யூஸ்ட் 1 யாரு? ஏன் இதுவரை அறிவிக்கல? இந்த அறிவிப்பு ஏன் வெளியிட மறுக்கிறது சிபிசிஐடி?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்களிடம் கேட்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். துக்கம் தொண்டை அடைத்துக் கொண்டிருக்கிற சூழலில் தான் உங்களிடத்திலே உரையாட வந்தேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நம்ம கடந்த நேர்காணலில் பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தோம். இந்த விவகாரத்தில் பல்வேறு சந்தேகங்களை நீங்கள் முன்னிலையாக முன்னெடுத்து வச்சுருந்தீங்க. எந்தெந்த ரவுடிகளுக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்குது அப்படின்ற ஒரு சந்தேகங்களையும் வந்து நீங்கள் எழுப்பியிருந்தீங்க. ஏன்னா வழக்கும் ஏறத்தாழ அந்த திசையை நோக்கி தான் போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த நெட்வொர்க் எல்லாமே வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொன்னது போல் வட மாவட்டங்களை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இப்போ வந்து சமீபத்தில் அதிகமாக பெயர் அடிபடுறது சீசிங் ராஜா, சம்பவம் செந்தில், கிருஷ்ணன் இது போன்ற நபர்களுடைய பெயர் இப்போ இந்த கொலை வழக்கில் அதிகமாக அடிபடுது. முதல்ல காவல்துறையினுடைய இந்த வழக்கினுடைய நகர்வு அப்படின்றது எந்த அளவுக்கு விசாரணை சரியா போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் படுகொலை செய்யப்பட்ட இரவு 2:30 மணியிலிருந்து காவல்துறை மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கியது. 8 பேரை நாங்கள் கைது செய்தோம் என்று உளறினார்கள். அடுத்து அவர்களே வந்து காவல் நிலையத்தில் சரண்டரானார்கள் என்றெல்லாம் காவல்துறை அங்கேயே இரட்டை நாக்குடன் இரட்டை வேடம் போட்டது. கைது செய்தீர்களா, சரணடைந்தார்களா? இதற்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை.
முதல் கட்டமாக சரணடைந்ததாக தான் சொன்னாங்க.
ஆனால் 8 பேர் சரணடைந்தார்கள். புன்னை பாலு, அருள் உள்ளிட்ட 8 பேர் அதிலே சரணடைந்தார்கள். அப்பொழுது முதன் முதலாக பேசப்பட்டது என்ன? ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழிக்கு பலியாக அவருடைய தம்பி புன்னை பாலா வந்து இந்த படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார் என்று காவல்துறை தான் சொன்னது. அதை மைய நீரோட்டமாக வைத்துக் கொண்டு விசாரணையை CBCID தொடங்கியது. செம்பியம் காவல் நிலையம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. செம்பியம் காவல் நிலையம்தான் முதல் குற்றவாளி என்பதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மாபெரும் மகத்தான தலைவரை அவருடைய இல்லத்திற்கு முன்பாகவே வெட்டி கொல்லப்படுகிற ஒரு போக்கு, கிட்டத்தட்ட 30 ரவுடிகள் சேர்ந்து ஒருங்கிணைத்திருக்கிறார்கள், 30 ரவுடிகள் பேசியிருக்கிறார்கள், நோட்டமிட்டிருக்கிறார்கள், ரவுடிகள் அடுத்த தெருவிலேயே வீடு எடுத்து தங்கியிருக்கிறார்கள். ஜொமோட்டோ புனியனை இவர்கள் எங்கே போய் வாங்கினார்கள்? இதுவரை பதிலுண்டா சிபிசிஐடியிடமிருந்து? கத்தி எங்கே வாங்கினார்கள்? இதுவரை எங்கேயாவது விளக்கம் சொன்னதுண்டா? ஆனால் திருவேங்கடத்தை கொல்லும் போது பக்கம் பக்கமாக நீங்கள் வெளியிட்டு கொண்டிருந்த அந்த செய்திகள், அது மட்டுமல்ல ஹெல்மெட்டு மாட்டியிருந்தவன் தான் கொன்னான்னு சொல்லி நீங்கள் வரைபடம் போட்டு காட்டியது, அம்புக்குறி போட்டு காட்டினது, எல்லாம் மக்களை நம்புவதற்கும் மக்களை முட்டாளாக்குவதற்குமான வேலையை நீங்கள் செய்தீர்கள். நான் இப்பொழுது குற்றச்சாட்டு வைக்கிறேன் சிபிசிஐடி மீது. பரபரப்பாக ஒரு 10 நாள் பேசினீர்களே, பிறகு இப்பொழுது என்ன நிலைமை உங்களிடத்தில் இருக்கிறது? ஏன் அந்த பரபரப்பை அடக்கினீர்கள்? எங்கே போனீர்கள்? இப்பொழுது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? எதை நோக்கி உங்களது விசாரணை பயணித்துக் கொண்டிருக்கிறது? சென்னையினுடைய அனைத்து ரவுடிகளையும் கூப்பிட்டு விசாரிச்சிட்டீங்க. விசாரிச்சு கொலைக்கும் உங்களுக்கும் தொடர்பு உள்ளது என்பது போன்ற ஒரு தோரணையை சிபிசிஐடி உருவாக்கியது. இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போல ஜி சிங் ராஜா கேரளாவில் போய் நாங்கள் கைது செய்ய போனோம், கார்ல ஏறி தப்பிச்சிட்டாருன்னு சொன்னீங்க. இப்ப பிடிச்சிங்களா இல்லையா? ஏன் எத்தனை நாள் சுணக்கம்? என்ன காரணம்? சீசிங் ராஜாவை நீங்க ஏன் விரட்டினீங்க? இந்த கொலைக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதாக நீங்கள் சொன்னது இப்பொழுது இருக்கிறதா இல்லையா? சீசிங் ராஜா இருக்கிறாரா இல்லையா? இந்த கேள்விக்கு சிபிசிஐடி மக்கள் மன்றத்தில் பதில் சொல்ல வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் சொன்னீங்க, சம்பவம் செந்தில், அவரையும் இந்த கொலை வழக்குல குற்றவாளியா கொண்டு வந்து சேர்த்தீங்க. எந்த அடிப்படையில் கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னு சொன்னா, பழைய இரும்புகள் ஒட்டுமொத்த வியாபாரத்தன்மை வட சென்னையின் ஓரங்களில் நடைபெறுகிற கோடிக்கணக்கான ரூபாய் பிசினஸ்ல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் சம்பவம் செந்திலுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையினுடைய அடிப்படையில தான் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார் என்பதை காவல்துறை சிபிசிஐடி தான் அதை வெளியிட்டது. அது உண்மையா பொய்யா? அந்த விசாரணை இப்பொழுது எந்த தன்மையில் எந்த நிலைமையில் இருக்கிறது? இதற்கு சிபிசிஐடி மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும். அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா மௌனமா இருக்கிறாங்க. எதுக்கு இந்த மௌனம்? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் சுட்டுக் கொன்ற துரைசாமி என்கிற துறையை அவசர அவசரமாக அண்ணன் சித்த 8வது நாளே ஏன் படுகொலை செய்தீர்கள்? ரெண்டாவது கேள்வி, அடுத்து ஒரு நாள் விட்டு ஞாயிற்றுக்கிழமை திருவேங்கடத்தை 12 கிலோமீட்டர் தப்பித்து ஓடிய போது சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கிற ஒரு தகவலை நீங்கள் பரப்பினீர்கள். அதுவும் ஒரு இரும்பு தகடுகள் பொருத்தப்பட்ட அந்த ஓடுகள் மேயப்பட்ட ஒரு அறை, அந்த அறையில வந்து துப்பாக்கிகள் இருந்தது, அங்கதான் கையெறி குண்டுகள்லாம் இருந்ததுன்னு சொல்லி நீங்க வந்து மக்களை வந்து முட்டாளாக்கி வச்சிருக்கிறீங்க. ஆக இப்ப நாங்க என்ன சந்தேகம்னா, இப்ப இடையில கிருஷ்ணன் என்பவரெல்லாம் வர்றாங்க, சீசிங் ராஜா. இப்ப ஹரிஹரனை கைது பண்ணீங்க, 5 நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சிருக்கிறீங்க. அதற்கு முன்னாடி புன்னை பாலாவை எத்தனை நாள் விசாரணைக்கு எடுத்தீங்க? 5 நாள் எடுத்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் எடுத்தீங்க. மொத்தம் 8 நாள் கஸ்டடியில் புன்னை பாலா அருளை எடுத்தீங்க. இப்ப ஹரிஹரனை 5 நாளிலே முடிச்சிட்டீங்க. அப்ப 5 நாளிலே முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து ஆதாரங்களும் ஹரிஹரன் மூலமாக கிடைக்கப்பெற்று விட்டது அப்படிங்கிறதுக்காக முடிச்சிட்டீங்க, அப்படித்தானே? சரி, ஹரிஹரனிடமிருந்து என்னென்ன விசாரணையை நீங்கள் மேற்கொண்டீர்கள்? நீங்க படத்தை ஓட்டி எல்லாம் காட்டினீங்கல்ல, ஹரிஹரன் விசாரணை நடத்தினதை என்னென்னு வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க பார்ப்போம். ஏன் அதை கொண்டு வரமா இருக்கிறீங்க? ஹரிஹரன் பின்னணியில் இயக்கியது யார்? இதுவரை 1 கோடி ரூபாய் உங்களுடைய விசாரணையில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, பரிமாறப்பட்டிருக்கிறது. எங்க மலர்கொடிக்கிட்ட இருந்து ஒரு 50 லட்சத்தை பணத்தை கையாடல் நடந்ததாக சொன்னீங்க. அடுத்து புன்னைப்பாடு அருள் இவங்கள்ட்ட இருந்து ஒரு 50 லட்சம் பரிமாற்றம் நடந்துச்சுன்னு சொன்னீங்க. இதையெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய மகளிர் அணி தலைவராக இருந்த அஞ்சலைய விசாரணைகளை கொண்டு வந்து என்ன செஞ்சீங்க? நிறைய வந்து நான் வந்து வட்டிக்கு விட்டேன், அந்த பணமெல்லாம் வந்து இந்த கொலைக்கு பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்ல வர்றீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புன்னை பாலு வந்து அவங்க அண்ணன் ஆற்காடு சுரேஷனுடைய பிரேஸ்லெட் என்று சொல்லக்கூடிய அந்த கைச்செயினை நாங்கள் வந்து வித்துப்புட்டு இந்த கொலைக்கு வந்து பணத்தை போட்டோம்னு சொன்னீங்க. இதோட நிற்கிறதுக்கு காரணம் என்ன? இதுக்கு மேல ஏன் அந்த வழக்கு நகலல? நான் சொல்றேன், ஏ குற்றவாளி எங்க? அக்யூஸ்ட் 1 யார் குற்றவாளி? ஏன் சிபிசிஐடி இன்னைக்கு வர அறிவிக்காம இருக்கு? A2 குற்றவாளி நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க, யாரா? சம்பவம் செந்தில. மூன்றாவது குற்றவாளியா யார் அறிவிச்சிருக்கீங்க? புன்னை பாலுவை நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க. அப்ப புன்னை பாலுவை எந்த அடிப்படையில் நீங்க வந்து அக்யூஸ்ட் 3ன்னு சொல்ல வரீங்க? அருளை எத்தனாவது குற்றவாளியா கொண்டு வரீங்க? ஹரிஹரனை எத்தனாவது குற்றவாளியா கொண்டு வரீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் சிபிசிஐடி இதுவரை பதில் சொல்லவே இல்லை. ஏன் பதில் சொல்லாம இருக்கிறீங்க? இப்ப என்னன்னா, எப்படி வேங்கைவயல் வழக்க மூடி மறைச்சாங்களோ சிபிசிஐடி, எப்படி வந்து கனியாமூர் பள்ளி கலவரத்தை வந்து மூடி மறைச்சாங்களோ, தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தை எப்படி மூடி மறைச்சாங்களோ, அதே போல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தையும் மூடி மறைப்பதற்கான எல்லா வேலைகளையும் திருவேங்கடம் கொலையிலேயே தொடங்கி விட்டார்கள் சிபிசிஐடி என்கிற சந்தேக குற்றச்சாட்டு நம்மளுக்கு வருகிறது. இந்த குற்றச்சாட்டை நாம் ஏன் சொல்லுகிறோம் என்றால், இப்ப எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் சிபிசிஐடி எனக்கு கூட ஒரு சம்மன் அனுப்பலாம், சந்திப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் நீங்க படம் போட்டு காட்டினீங்கல்ல, திருவேங்கடம் வந்து வண்டியில வந்து இறங்குனது, அருள் வந்தது, புன்னை பாலு 2 பேரும் வந்தாங்க, அவங்கள அம்புக்குறி போட்டு படமெல்லாம் போட்டு காட்டினீங்கல்ல, மிகப்பெரிய ஒரு திரைப்படமெல்லாம் ஓட்டுனீங்கல்ல.
CCTV காட்சி இல்லைப்பா, CCTV வந்து பொய்ன்றீங்களா? அப்படி
ஆமா, தலைக்கவசம் போட்டவனுடைய உருவத்தை நீங்க வந்து திருவேங்கடம் கொல்லப்பட்ட 6 மணி நேரத்தில் நீங்க வெளியிடுறீங்கன்னா என்னத்துக்காக வெளியிட்டீங்க? சட்ட விதிகளுக்கு முரணானதல்லவா? அது விசாரணைக்கே முரணானதில்ல. நீங்க விசாரணை இப்ப நாங்க கேட்கிறோம், நீங்க அதை வெளியிட்டதுனால தான் நாங்க இவ்வளவு விசாரணை ஏன் வெளியிடாம வச்சிருக்கிறீங்க நாங்க கேட்கிறோம். அது சட்டத்துக்கு புறம்பு என்றால் மற்ற விஷயங்களை நீங்க வெளியிடாம இருக்கிறீங்க, அது சட்டத்துக்கு சரியானா அப்ப ஏன் அதை வெளியில விட்டீங்க? இதுக்கு பதில் ஏதாவது இருக்கா சிபிசிஐடி இருந்து? இப்ப என்னன்னா, அண்ணனுடைய வழக்கை ஊத்தி மூடுகிற வேலையை தொடங்கி விட்டார்கள். ஊத்தி மூடியாச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நாங்கள் விசாரணை இப்ப என்ன, சிசிங் ராஜாவை காணும், சம்பவம் செந்திலையும் காணும். நமக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையில் இந்த கிருஷ்ணன், ஜி சிங் ராஜா, சம்பவம் செந்தில் போன்றவர்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ராமர் பாண்டியன் படுகொலையில ஒரே மாதிரி. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கொலையினுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னா ராமர் பாண்டியன் படுகொலை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையோடு ஒத்து போகிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தீபக் ராஜாவினுடைய படுகொலையை ஒத்து போகிறது. அப்ப இந்த படுகொலையை செய்த கிருஷ்ணன், ஜி சிங் ராஜா போன்றவர்கள் எல்லாம் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று காவல்துறை அறிவிக்கிறது என்றால், இப்ப நாம ஏற்கனவே சொன்னோம், முதல் பேட்டியிலே நம்ம சொன்னோம், இந்த கொலை தென் மாவட்டங்களிலிருந்து தொடங்கப்பட்டது என்று நாம் சொன்னோம். இப்ப அந்த விசாரணை அதை நோக்கி பயணித்தது. ஆனால் தென் மாவட்டத்துக்கு போனோன்னு நின்று போச்சு. ஏன்? என்ன காரணம்? யார் பின்னணியிலிருந்து இயக்குது? யார் அக்யூஸ்ட் 1? யாரு? ஏன் இதுவரை அறிவிக்கல? இந்த அறிவிப்பை ஏன் வெளியிட மறுக்கிறது சிபிசிஐடி? அப்ப இது மட்டுமல்ல, பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னதை போல அண்ணனுடைய மரணம் மூன்று விதமாக இன்றைக்கு முக்கோண வடிவில் செயலாற்றி. ஒன்று சாதியம், முதல்ல இது வந்து ஒரு சாதிய படுகொலை, அடுத்து தொழில் படுகொலை, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் படுகொலை. இது மூன்றும் பின்னி பிணைந்து கிடக்கிறது. இந்த மூன்றையும் நடத்தியவர் A1. அந்த A1 யார்? இதைத்தான் நம்ம கேட்க வருமா. அப்ப அந்த A1 குற்றவாளி அரசியல்வாதியாகவும் இருக்கிறார், தொழிலதிபராகவும் இருக்கிறார், அல்லது அரசியல்வாதிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார், அல்லது தொழில் வர்த்தகங்களுக்கு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறார், அடுத்து சாதிய கோட்பாட்டோடு இருக்கிறார். இந்த A1 accused இந்த மூன்று நிலையில இருக்கிற ஒரு ஆளை தான் இப்ப இவங்க காவல்துறை இதுவரை தேடிக்கொண்டிருக்கிறது. யார் அவர்? எங்களுக்கெல்லாம் தெரியும், யாருன்னு தெரியும். சிபிசிஐடிக்கு எப்படி தெரியாம போகுது? இதை முறையாக விசாரணைக்க மறுக்கிறது சிபிசிஐடி. ஆளுங்கட்சி அதை மூடி மறைக்க பார்க்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். இது வந்து சாதாரணமாக நடக்கல, திட்டமிட்டு ஓராண்டுகள் அவங்க நடத்தியிருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த படுகொலை என்பது அடுத்து வருகிற இளைய தலைமுறைக்கு விடுக்கிற எச்சரிக்கை என்பதை இந்த அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக அண்ணன் கொலையில் மறைந்திருக்கிற மர்மங்கள் A1 யார் அறிவிக்காமல் மூடி மறைக்க பார்க்கிறது சிபிசிஐடி. முறையான விசாரணை தேவைப்படும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தேக்க மிக்க நன்றி.
நன்றி.